Chandrayaan யாத்திரை போகிற மாதிரி ஐயா ஆத்மன் அவர்கள் இருக்கார். அவர் நல்லா மேல் மேலும் வரணும், எங்களுக்கெல்லாம் நிறைய உதவி செய்யணும்னு வேண்டிக்கிறோம். நம்ம சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனல் உருவாகிறதுக்கே இவர் தான் காரணம். சும்மா கடந்த என்னை தூங்கி இருந்த நல்ல மத்தியானம் ரெண்டு மணிக்கு கொண்டு வந்து கேமரா ஸ்டாண்டை கொடுத்து ஒரு அற்புதமான கேமராமேனை கொடுத்து அவனை அடிக்காத குறையாக விரட்டி விட்டு இன்னைக்கு சித்தர் சீக்ரெட் யூடியூப் சேனல் உருவானதுக்கே இவர் தான் காரணம். அவருக்கு நன்றி நன்றி. இந்த ஆங்கில புத்தாண்டு தினத்தில் அவருக்கு நன்றி சொல்கிறோம். இங்கே வந்து பாணிக்கிரகான்னு ஒரு கல்யாண மண்டபம் இருக்குது. நல்லா இருக்கேன். ம்
வருஷம் வருஷம் தவறாமல் உங்களை பார்த்துட்றேன்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். டிஜி ஸ்கேன் இருக்கே. காக்கா பிஸ்கட் தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு. போட்டோவே எடுத்துட்டேன். அப்புறம் wish you happy new year. Welcome Guru Om Sri Guru Sai Datta Peetham Rasababa. இது பாதரசத்தில் மூலிகை பா ரசபாபா வந்து பதினெட்டாவது ஆண்டு விழா, ஆங்கில புத்தாண்டு ஸ்ரீ சாய்பாபாக்காக. போங்கம்மா, உள்ளே போங்க. பாதரச மூலிகை ரசபாபா தரிசிக்காக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, நேரம் காலை ஒன்பது மணிக்கு சுமங்கலி பூஜை, பத்து மணி பாபா பூஜை, பதினொன்று மணி பாபா ஆரத்தி, பன்னெண்டு மணி அன்னதானம். பாணிக்கிரகா கல்யாண மண்டபம், மேற்கு Mambalam. Om Sri Guru Sai Datta Peetham, K K Nagar, Chennai. Eight four two eight four three one three one eight eight four two eight four three one three one eight eight four two eight three one three one eight.
मुकुट शोभतो माता साई तत्पर पूजा ध्यानी अक्षय ध्यान सदनी लक्ष्मी वास करी पुराया वृषरे नयनाय पूर्णानंद सुखे ईशाय लाविसि हरि गुणकाय साई साई दिगंबरा जगत्संभवस्थान संहार केतुं प्रवर्ते जयानुसंगमं प्रभुं माययोपगतसिद्ध शुद्धये चिन्तयाभ्यमनसमुदा तदसुरां सुप्रतिदं प्रकाशं कृपालवक्त्रं तव साईनाथ तदेव पादां समासितानां स्वच्छायया यथा समकरोत्. उपानन्द सद्गुरु महाराज की जय। राजाधिराज योगिराज परब्रह्म साईनाथ महाराज श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வாசோ மே நகஜதே தேவசுவாதேதானி ஹரீவும் சிவவந்தி ஏதாவந்தோ வை தேவானாகும் சமாம் தயேவான் வை சவான் பிரகச்சந்தி தயேனம் புனః சுவந்தே ராஜ்யாய தேவசுராஜா பவதி. சர்வமங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே. மகாதேவே ச வித்மஹே விஷ்ணுபத்மே ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். காத்யாயனாய வித்மஹே கன்யகுமார தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். வாக்தேவேன வித்மஹே பிரம்மபத்மே ச தீமஹி தன்னோ வாணி பிரச்சோதயாத். சச்சிதானந்தாய வித்மஹே ஷீரடி பாபாய தீமஹி தன்னோ சாயி பிரச்சோதயாத். ஸ்ரீ அமர்கவசதாभ्यो தரஜாமி ரக்ஷாம் தாரஜாமி நமஸ்கரோமி. அந்த ஆரத்தி எடுத்து அப்படியே காட்டுவேன். எல்லாரும் அவ நின்ன இடத்துல இருந்தே தொட்டு கையில ஊத்திங்கோ. சொல்லுங்க, ரக்ஷாம் தாரஜாமி சர்வோபசாரான சமர்ப்பஜாமி ஹர ஹர ஹரா நமஸ்கரோமி. இப்ப எல்லாரும் அந்த ரோச்சனோ ரோச்சமான சோபன சோபமான கல்யாணஹ.
निर्मलं गुणत्वां नमामीश्वरं सद्गुरुं साईनाथं भवाबोधिमग्नातिदानां जनानां स्वपादासिदानां स्वभक्ते प्रियाणां स्वमुद्राणनार्थं कलौ सम्भवन्याति सेवां गुणापूर्वनाभुक्तिमुक्ते प्रदम्बं नमामीश्वरं सद्गुरुं सायिनं नमामीश्वरं सद्गुरुं सायिनाथं सदा वेष्टमाराममीवाभिरामं सदा सज्जनै சுதம் சன்னமதே ஜனாமோதம் பக்தவத்ர பிரதந்தம் நமாமேஸ்வரம் ச.
மங்களமான புத்தாண்டிலே இங்கு மங்களமான உங்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக நாட்டிலே மங்களம் நிலைபெறும், சத்தியம் நிறைவேறும் என்பதிலே எந்த அளவும் எனக்கு ஐயமில்லை. அது மட்டுமல்ல, சாய்நாதன் அருளாலே நான் சொல்வதெல்லாம் ஒரு இல்லத் இல்லத்து அரசி. எங்க ஊர்ல சொல்லுவாங்க, ஏறு பிடித்தவன் என்ன செய்வான், பானை பிடித்தவன் பாக்கியசாலி. இன்னைக்கு நான் ஒரு பொறுப்பில் இருக்கிறேன் அல்லது மற்றவங்க வர்றாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் நான் அல்ல, என் வீட்டிலே இல்லத்திலே விளக்கேற்றி என் மனைவி. அதனால நான் சொல்ற எப்போதுமே இந்த நாட்டிலே மீண்டும் நல்ல ஆட்சி நல்ல நடக்க வேண்டும் என்றால் அது உங்கள் கையிலே இருக்கிறது, வேற யாரும் வேண்டாங்க. அதனால சுவாமிகள் சொன்னாங்க, பாபாவை பற்றி எவ்வளவோ சொல்லலாம். நான் ஏறத்தாழ அறுபத்தி ரெண்டுல இருந்து பாபா கோயில் போயிட்டு இருக்கிறேன், ஆல் இந்தியா சாய் சமாஜில். அதில் ஒரே ஒரு நிகழ்வு மட்டும் சொல்ல விரும்புகிறேன், ஏன்னா எப்படி ஒரு பவர்ஃபுல் அப்படிங்கிறதுக்காக. அதாவது எனக்கு நான் நான் நெல்லை மாவட்டம் திருநெல்வேலி டவுனில் பிறந்தேன். நான் எனக்கு தீராத வயிற்று வலி, அசிடிட்டி முறை இருந்துட்டு இருந்தது. நான் அதாவது பிஏ படிச்சுட்டு இருக்கிற காலத்தில் வந்து எப்போதுமே கையில் பிஸ்கட் பண்ண வச்சிருப்பேன். ஏன்னா என்ன சொல்லுவாங்க டாக்டர்னா, வலி வச்சுன்னா ஒன்று பிஸ்கட் போட்டுரு, அசிடிட்டி வரதுனால வயிற்று வலி வருதுன்னு அட்வைஸ் பண்ணாங்க. அதோடு நான் சென்னை வந்தேன். சட்டக்கல்லே நான் சேருகிற பொழுது உங்களுக்கு ஒரு ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு வயிற்று வலி இருக்கப்பா அப்படின்னு. நீ போன பண்ணாங்கன்னா சாய்பாபா மயில் மயிலாப்பூர் கோயில் கூட போனாங்க. அங்கே போயிட்டு ஒரு வியாழக்கிழமைக்கு ஒரு தீர்த்தம் கொடுத்தாங்க. அவங்க சொன்னாங்க, தீர்த்தத்தை நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடுவோம் அப்படின்னாங்க. நீங்க நம்பினாலும் சரி நம்பாட்டாலும் சரி, நாற்பத்தி எட்டு நாள்ல இருந்து இதுவரை எனக்கு இந்த வயிற்று வரல. அது காரணம் சயின்டிபிக் ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, the power of Sai Baba is going to be for another four hundred years. Vibration is there for four hundred years, you know that. சும்மா இருக்கும் ஆயிரம் பேசினா கூட இறைவன் எனக்கு வைப்ரேஷன் இருக்கு. நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்தீங்கன்னா அந்த அந்த இடமே வந்து மங்களமா இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம ஏசி ரூம்ல உட்காந்து ஏசி இருக்கு இல்லையா, இப்போ மங்களமான பார்க்கும்போது அந்த சூழ்நிலை வந்தோம்னா இந்த காற்றே ஒரு மங்களமா மாறுது. ஆக நீங்கள் நினைத்தால் இந்த நாட்டிற்கு மட்டுமல்லாமல் இந்த எல்லா குடும்பத்திற்கும் நல்லது செய்ய முடியும். அதற்கு பாபா அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். Thanks.
ஒரு சின்ன எக்ஸ்பீரியன்ஸு. நம்ம நம்ம பூபதி சுவாமிகள் வந்து ரெண்டு நிமிஷம் பாபாவை பற்றி பேசுவார்கள்.
உங்கள் அனைவருக்கும் வாராகி அந்த சாய்ராம் அப்படின்னு சொல்லுகின்ற வார்த்தைகள் தெரிந்தவர்கள் தெரிந்து கொள்ளலாம். சொல்லுங்க. நான் அது கேட்கல. இப்போ ஒரு பீஜம் பீஜாட்சரம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு இப்ப கம் கணபதி பீஜம் சாய்ராம் அப்படின்னு நீங்க சொல்லும்போது இப்போ நான் வந்து வாராகி உபாசகர், ஐந்து தலைமுறையா ஐந்து தலைமுறையா பாரம்பரிய ஜோதிடர் இருந்தா கூட நான் இப்போ வாராகி அப்படின்னு சொன்னா என் உடம்பு புல்லரிக்கும். அதே நேரத்துல சாய்ராம் அப்படின்னு சொன்னாலும் என் உடம்பு புல்லரிக்கும். ஏன் அதுல என்ன இருக்கு சாய்ராம்ல அப்படிங்கிறத இன்னைக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும். இது நானும் வலுக்கட்டாயமா கூப்பிட்டு நான் பேசுறேன்னு சொல்லி பேச மாட்டேன். இப்போ சாய்ராம் அப்படிங்கிறத எப்படி பிரிக்கணும் உங்களுக்கு தெரியுமா? சாய் ராம் சா அப்படி இச்சு பிளஸ் ஆ பிளஸ் ஆ சா. அப்போ இந்த சாய் ராம் எழுதிருக்கும் போது நீங்க எழுதிருக்கோம் சாய் ராம். இந்த சாவும் கடைசி எழுத்தும் சேர்ந்தா சம், சக்தி பீஜம். அடுத்தது இந்த சம் சாய் அப்படின்னு சொல்லும்போது சா அப்படின்னு சொல்லும்போது முன்னாடி ஒரு ஆ அது அம் அப்படின்றப்போ இந்த சக்தியை நான் உங்ககிட்ட கொண்டு வரதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ரெண்டாவது ஆ இருக்கு பார்த்தீங்கன்னா ஆ பிளஸ் ஆ தான் சா. அந்த ரெண்டாவது அம் அப்படிங்கும் போது இந்த ஓம் அப்படின்னு சொல்லும்போது ஆவி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ரெண்டாவது அம் என்ற சக்தியை உங்ககிட்ட கொண்டு வருது இந்த சா. ஈ அப்படிங்கிறது ஒரு உயிர் மெய் எழுத்து. அந்த ஈக்கு அந்த மேல இருக்கிற புள்ளி எடுத்தோம்னா அதோட அந்த காவியம் கடைசி.
கவலைப்படாதீங்கோ. பக்தி, இரண்டாவது நம்பிக்கை. புரியுதுங்களா? முதல்ல உங்களுக்கு எல்லாம் என்ன தேவை? பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவருக்கு எவ்வுலகம் இல்லை. அதனால அருள் வேணும் போங்கோ. எல்லாரும் வரும்பொழுது ஆயிரம் ரூபாய் கவர்ல போட்டு ஐயருக்கு வந்து கொடுத்துருவோம். சரி, அப்படிலாம் இல்லை, சும்மா தமாசு சொன்னேன். பிரசாதம் வாங்கிட்டு அப்படியே கீழே இறங்கலாம். சரியா? முதல்ல ஒரு இடத்துல இருந்து வாங்கோ. எல்லாம் அமைதியா இருக்கணும். இது வரைக்கும் நீங்க இருந்தது பெரிய அமைதி. அதே போல இந்த பிரசாதம் வாங்கிட்டு கீழே போற வரைக்கும் நல்லா அமைதியோட இருக்கும். எந்த புஷ்பத்தையும் கீழே போடாதீங்க. மீதி இருக்கிற ஜலத்தெல்லாம் செடியிலையும் இல்லைன்னா அந்த வாஷ் பேஷன்லயும் கொட்டிருக்கோம். சரியா? ஆஹ் ஒவ்வொருத்தரா வாங்க.
ஐயா நல்ல விளக்கம் நல்ல.
புருஷோத்தம
முருகர் மயில் இருப்பாங்க, இங்கே விநாயகர் மயில் அழகாக வச்சுருக்காங்க. Do Annadanam, poor feeding daily in Abhijit night between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me. Abhijit நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம், முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள். இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogathandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets, please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.